வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்ட மழைப்பொழிவு, தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழை, அடுத்தடுத்த நிகழ்வுகள் அமைக்க போகிற மழை அமைப்புகள், உங்களுக்கும் மழை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று வடகடலோர மாவட்டங்கள், குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு தெற்கே தொடங்கி தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் உள்ள பெரும்பாலான கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகள் உள்ளே அறிவித்தது போலவே ஈரோடு தொடங்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி பெரும்பாலான உள்பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்தது. காரணம், வடமேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் குளிர்விக்கும் தெற்கு தென்மேற்கு காற்றும் இணைவு குறிப்பிட்ட ஒரு மாவட்டங்கள்ல அமைந்தது. இதுல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் தென்கோடி பகுதிகளுக்கும் ஒரு சரியான மழைப்பொழிவை கொடுக்கவில்லை என்ற ஏக்கம் இருந்து வந்தது. தற்பொழுது வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது நேற்றைக்கு ஆந்திர பிரதேசம் தமிழ்நாடு இடைப்பட்ட கடலோர பகுதியை ஒட்டி வளிமண்டலத்திலே கடற்பகுதிகளுக்கு மேலே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி இன்று தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டம் டெல்டா மாவட்டம் அதனை ஒட்டியுள்ள வளிமண்டலத்தில், டெல்டா மாவட்டங்களுக்கு மேலே உள்ள வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா இந்த சுழற்சி கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய, அதாவது வளிமண்டல சுழற்சி காற்று திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டம் புதுச்சேரி வழியாக கிழக்கிலிருந்து மேற்காக நுழைய, வடக்கு வடமேற்கிலிருந்து மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத் பகுதியிலிருந்து வெப்பமடைந்த நீராவி காற்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டம் திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்கள் வழியாக உள்ளே நுழைகிறது. கிழக்கு திசை, வடமேற்கு திசை, வடக்கு திசை காற்று குளிர்விக்கும் மற்றும் வெப்ப நீராவி காற்றும் இணைந்து வட கடலோர சாரி வட உள் மாவட்ட பகுதிகளில் கர்நாடக எல்லையோர மற்றும் ஆந்திர எல்லையோரத்தில் திருப்பத்தூர் மாவட்டம் தொடங்கி மழைப்பொழிவை தொடங்க இருக்கிறது.
வளிமண்டல சுழற்சி டெல்டா மாவட்டங்களுக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால டெல்டா மாவட்டங்கள் ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். அதாவது காற்று சுழலும் மைய பகுதியாக இருக்கும். மைய பகுதியில் எப்பொழுதுமே இரு காற்று இணைவு என்பது இருக்காது. ஆனால் இது தொடர்ந்து இதே இடத்திலும் நீடிக்காது. வளிமண்டல சுழற்சி ஆணி அடித்தார் போல் ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது, நகர்ந்து கொண்டே இருக்கும். இந்த நகர்வின் காரணமாக இங்கும் இரு காற்று இணைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இப்படியே இருந்தாலும் உள் டெல்டா மற்றும் வடக்கு டெல்டா ஆங்காங்கே ஆங்காங்கே மதியத்தில் உயரக்கூடிய வெப்பநிலையால ஆங்காங்கே மழை இருக்கும். பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் தூறல் நனைக்கும் மழை, மிரட்டு வானம், மேகமூட்டம் எல்லாம் இருக்கும். உள்ளே டெல்டாவிற்கு மேற்கே போக போக கேரளா வரைக்கும், கேரள எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும், தென் மாவட்டத்தில் குமரி குமரி முனை வழியாக வரக்கூடிய உயரழுத்த குளிர்விக்கும் காற்றும், வடக்கிலிருந்து வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்றும், தமிழ்நாட்டில் உயரக்கூடிய வெப்ப நீராவியும் குளிர்விக்கும் அமைப்பாக தென்கோடி மாவட்டம் தொடங்கி வடகோடி கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், இன்றைக்கு கேரளா கர்நாடக எல்லையோர அதனை ஒட்டி உள்ள உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதுல மழைக்கு வாய்ப்பு குறைவாக உள்ள மாவட்டம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு. அங்கும் கூட மதியத்தில் வெப்பமடைந்து கொடுக்கலாம். வெப்பமடைந்து குளிர்விக்கும் காற்று கிழக்கிலிருந்து வருகிற காரணத்தினால கொடுக்கலாம். அல்லது மழை மேகம் உற்பத்தியாகி உள்ளே தள்ளப்படலாம். திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டையை நோக்கி, அதே திருவண்ணாமலை மாவட்டத்தை நோக்கி. ஆக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுக்கு மட்டும் வாய்ப்பு குறைவு. ஆனால் ராணிப்பேட்டை தொடங்கி மேற்கே வர வர மழைப்பொழிவு கூடுதல். இரு நல்ல ஒரு மழைப்பொழிவுன்னா கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் மதிய மழை இருக்கலாம். ஆனால் இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு திசை நோக்கி நகரும். தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக, கேரள வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து அரபிக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி தீவிரமடைந்து ஓமன் நாட்டை நோக்கி விலக இருக்கிறது. இது விலகி போகும் பொழுது புதிய நிகழ்வும் தமிழ்நாட்டுக்குள், தமிழ்நாட்டு கரையோரத்தில் வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து அமைய இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வு வடகிழக்கு பருவமழைக்குள் இரண்டு வளிமண்டல சுழற்சிகள் அமைய இருக்கிறது. இதன் காரணமாக காற்று சுழற்சி மழை காற்றோட குவிதலை ஒவ்வொரு குறிப்பிட்ட மாவட்டங்களிலும் மாற்றி மாற்றி அமைத்து எல்லோ எல்லா மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை ஒவ்வொரு நாளும் மாற்றி மாற்றி அமைக்கும். நேற்றைக்கு வடகடலோரத்திற்கு உள்ளேயும் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு உள்ளேயும் டெல்டாவின் உள் டெல்டாவிலும் உள் மாவட்டங்களிலும் மழைப்பொழிவை கொடுத்த அமைப்பு இன்றைக்கு கர்நாடக, கேரளா மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
இது அப்படியே உள்ளே நகரும் பொழுது கடலோரத்திற்கும் சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் வரக்கூடிய நாட்களிலே கொடுக்கும். ஏழாம் தேதியிலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும் கொடுக்கும். எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி குறைந்த அழுத்த பகுதியாக மத்திய மாவட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் இது முற்றிலுமாக கேரள பகுதிக்கு விலகி சென்ற பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்து பதினொன்னிலிருந்து கொடுக்க தொடங்கும். ஆகவே இந்த வளிமண்டல சுழற்சி இருக்கும் இடத்தை பொறுத்து, அமைக்கும் இரு காற்று இணைவை பொறுத்து மாவட்டத்துக்கு மாவட்டம் மழை பொழிவோட அளவும் குணமும் தீவிரமும் மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் மழை பொய்யாவிட்டாலும் தயவு செய்து துளியும் கவலைப்படாதீர். மாலையில மதியத்துல தொடங்கும் மழை அடுத்தடுத்த மணி நேரங்களிலே ஒதுக்கி ஒதுக்கி உங்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் அன்றைய தினம் அந்த அமைப்பு அந்த மாவட்டத்திற்கு சரியான ஒரு இருகாற்று இணைவு செட்டிங்கை கொடுக்காவிட்டாலும் கவலைப்படாதீர். ஒரு இடத்துல அப்படியே வாரக்கணக்கில் காற்று சுழற்சி இருந்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் பெய்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியை பெய்யாமல் போய்விடாது போய்விடாது. கண்டிப்பாக இந்த காற்று சுழற்சி நகரும் தன்மை கொண்டது. நகர்ந்து நகர்ந்து வெவ்வேறு மாவட்டங்களுக்கு வெவ்வேறு இடங்களிலே இருகாற்று இணைவினால் மழை பொழிவை ஏற்படுத்தும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் உங்களுக்கும் மழை இருக்கிறது. நேற்றைய மழை ஒதுக்கிவிட்டதே, இன்றைய மழை ஒதுக்கும் என்கிறார்களே, இன்றைய மழை குறைவு என்கிறார்களே என்று மனவேதனை கொள்ள வேண்டாம். இந்த நிகழ்வு இடம் மாறும் பொழுது உங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். இடமாறி அமையும் பொழுது இன்றைக்கு கனமழை பொழிவை எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய நாட்களிலே ஓரிரு நாள் மழை பொழிவு இல்லாமல் கூட இருக்கும். ஆக செட்டிங் செட்டாவதை பொறுத்து மழை பொழிவு மாறி மாறி அமையும். அனைவருக்கும் மழை இருக்கிறது, கனமழை இருக்கிறது. வடகிழக்கு பருவமழைக்கு முன்பே நிறைய மழை இருக்கிறது. விதைப்பிற்கும் உங்கள் பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் மழை முதல் நல்ல ஒரு மழை பொழிவு வரை கொடுக்கும். ஆக மனதை விட்டு விடாமல் நல்ல மழை இருக்கிறது, அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு ஒதுக்குகிறதே என்ற மனவேதனையை விட்டு தள்ளிவிட்டு வந்துவிட்டது மழை ஒதுக்குமாம், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யுமாம், காற்று இணைவு இந்த மாவட்டங்களில் இன்றைக்காம், நமக்கு நாளை இணையுமாம், நாளை மழை பொழிவை கொடுக்குமாம், இன்றைக்கே கொடுக்கலாமாம் என்ற மனலுடன் இருந்தால் கண்டிப்பாக ஏமாற்றம் என்பது இருக்காது. நம்பிக்கையுடன் இருங்கள், பொறுமையுடன் இருங்கள். மழை பொழிவு தினசரி இருக்கிறது வடகிழக்கு பருவமழைக்கு முன்பே என்பதை அறிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் மாவட்டம் சொல்லவில்லை, எங்கள் ஊர் சொல்லவில்லை, எங்களுக்கு எப்பொழுது மழை பெய்யும் என்று மனதுக்குள் வினாவை எழுப்பி குழப்பிக் கொள்ளாதீர். உங்களுக்கும் இன்றைய மழை இருக்கிறது, ஒதுக்கினால் நாளை. புரிந்து கொள்ளுங்கள், பொறுமையாக இருந்திடுங்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.